Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் தான். எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். இது ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் வந்து குக்கரில் ஒரு விசில் விட்டு முட்டைக்கோஸை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். முட்டைக்கோஸை நம்ம இப்படி வேக வைக்கிறப்ப அதில் உள்ள கேஸ்லாம் வந்து ரிலீவ் ஆகிடும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். கூடவே கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் பொரிஞ்சு செவந்து வரட்டும். நல்லா கடலைப்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு 6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்துருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சட்டுன்னு நீங்கள் ஃபாஸ்ட்டாக சமையல் பண்ணணுன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு குயிக்காக உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சிடும். சின்ன வெங்காயம் போட்டு அந்த பொரியல் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். இது நல்லா செவந்து வரட்டும். ஒரு 4 சில் தேங்காய் வந்து நான் கீற்று போட்டு வச்சுருக்கேன். இதை பல்ஸ் மோடில் போட்டு ஒரு தடவை பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா திருவுன மாதிரி ஆயிரும். இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச முட்டைக்கோஸை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மதியத்துக்கு நம்ம வீட்டில் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தான். இங்கிட்டு சாம்பார் கொதிச்சிட்ருக்கு, இங்கே முட்டைக்கோஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் ரசத்துக்கு இங்கே கரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். இது நல்லா குக்காகி வரட்டும். இது நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு 2 கலர் கலரி இது கொஞ்சம் இதானதுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் போட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸ் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. அப்படியே லைட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.